நம்மளுடைய 9 கிரகம் நம்ம உடம்புக்குள்ள எப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் வானசாஸ்திரம் மேலே இருக்குது, பூமி கீழே இருக்குது, இந்த கிரகங்கள் எல்லாம் நம்ம கூட எப்படி வேலை செய்யுது, அது எந்த வழியில் வருதுன்னு உங்களுக்கு யாராவது தெரியுமா? 9 கிரகங்கள் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த ஜாதகத்துக்கு 9 கிரகம் நல்லா இருக்குதான்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த 9 கிரகம் ஒரு மனிதனுக்கு எப்படியோ ஒன்று வேலை செய்யுது. ஒரு கிட்டத்தட்ட சுக்கிரன் திசை முடிய, சுக்கிரன் திசை வரப்போகுதுன்னா சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி 30 மாதங்களாமா? அதுக்கு முன்னாடி என்ன திசை? அப்போ கேது திசை முடிஞ்சு சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி வந்தோடனே எனக்கு வேலை செய்யலேன்னு அவங்க கேட்குறாங்களே, அதுக்கு காரணம் என்னென்னா கேது திசை முடியறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுக்கிரனோட திசைக்குண்டான அலைவரிசை நம்மக்கிட்ட வந்துட்டு இருக்குது. வந்து நம்மளுக்கு சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி நாளைக்கு வருதுங்கிறதுக்கு அது எப்போவோ கிளம்பிடுது. என்னங்கம்மா மழை வருதுன்னு எப்படி மேகமூட்டமாகி அப்புறம் தான் மழை வருது, அதுபோல் ஒரு கிரகம் நம்மளை நோக்கி வருது. சரி, இது வந்து நம்ம மேலே எப்படி படுதுன்னு தெரியணுமல்ல. 9 கிரகங்களுக்கு நம்மளுடைய உடம்புல 9 துவாரங்கள் இருக்குது, அது வழியில தான் வருது.